ஹலோ வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு கருப்பு பக்கமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே முதல் முறையிலன்ட்டு. முப்பத்தொன்பது பேர் இறந்திருக்காங்க. வாங்க அதை பத்தி வீடியோல பார்க்க போறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் மக்கள் முப்பத்தொன்பது பேர் இறந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் காயம்பட்டு இருக்காங்க. இறந்தவங்களுக்காண்டி நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்ட்டு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்படி முதல் முறையா ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா தமிழர்கள் எப்படிப்பட்டவங்க, யாருக்கு பின்னாடி போகணுன்னே தெரியாம இருக்காங்களா, இல்லைன்னா தமிழர்களுக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியல. நல்ல நல்ல பழமையான குடிமக்கள், அது மட்டும் இல்ல அறிவுல நல்ல முதன்மையா இருந்தவங்க தான் நம்ம தமிழர்கள். ஆனா அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு உண்மையில எனக்கு தெரியல. நடிகர்கள் பின்னாடி ஏன் இப்படி போறாங்கன்னு தெரியல. நான் இப்ப இதுல நான் பாலிடிக்ஸ் பத்தி பேச வரல. ஏன் இப்படி ஆயிட்டாங்க நம்ம மக்கள்னு தெரியல. நம்ம குடும்பம் தான் நமக்கு என்னைக்கு முக்கியம். என்னைக்கு நம்ம குடும்பத்துல நம்ம அப்பா அம்மா தான் என்னைக்கு முக்கியம் நமக்கு. நம்ம உழைச்சாதான் நம்ம சாப்பிட முடியும். அது மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தோட நலனை தான் நம்ம ஃபர்ஸ்ட் கருதணும். இரண்டாவது தான் தலைவர்கள். நம்ம பெத்த அப்பா அம்மா, நம்ம குடும்பம், நம்மளை நம்பி வாழ்ற குடும்பம் தான் நமக்கு என்னைக்கு முக்கியம். இந்த துயரமான சம்பவம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு சொல்றாங்கன்னா, நான் வந்து பாலிடிக்ஸ் இதுல பேச வரல. விஜய் வந்து ஏழு மணி நேரம் பிந்தி வந்திருக்காருன்ட்டு அவங்களுக்கு வந்து போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பன்னிரெண்டு அவங்க கிட்ட பெர்மிஷன் வந்து மூன்றையில இருந்து பத்து மணி வரைன்னு கேட்டிருக்காங்க. ஆனா விஜய் வந்து அவர் இங்க வந்ததே ஏழரை அந்த டைம்ல தான் வந்திருக்காரு அவர். ஆனா அவங்களுடைய டிவிகேவுடைய ஹேண்டில் பேஜ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பன்னிரெண்டரைக்கு விஜய் வாராருன்ட்டு. நான் ஒண்ணு சொல்றேன், நம்ம மக்கள் வந்து விஜய்க்கு ஃபேன்ஸ் தான், நான் தொண்டர்கள் இல்லை. நான் உண்மையை சொல்றேன், அவங்க ஃபேன்ஸ் தான். அவங்க ரசிகர்கள் வந்து அவரை பார்க்கணும்னு சொல்லி ஆர்வத்துல வந்திருக்காங்க. அவரை எப்படியா பார்க்கணும், நம்ம தலைவரை பார்த்துடணும்ட்டு. ஆனா அவங்களுக்கு தெரியல இப்படி ஒரு விஷயம் நடக்கும்ட்டு. இவ்வளோ கூட்டம், விஜய்க்கு ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமா வரும். அது தெரிஞ்ச ஏன் மக்கள் வந்து இவ்வளோ சின்ன பச்சை குழந்தைகளால் கொண்டு வராங்க. ஒரு வயசுல ஒரு பையன் இறந்திருக்கான், அந்த குடும்பத்துக்கு மறக்குமா? எவ்வளவு கஷ்டமான விஷயங்கள். யாருக்கு பின்னாடியும் பின்பற்றக்கூடாது. நம்ம குடும்பம் தான் எனக்கு. நீங்க உழைச்சா மட்டும் தான் நீங்க இருக்க முடியும். நீங்க உழைக்கலன்னா நாளைக்கு விஜயும் வரமாட்டாரு, எந்த கட்சி தலைவரும் வரமாட்டாங்க. மக்களை நீங்க தான் சிந்திக்கணும். நம்ம நம்ம வேலைக்கு போனாலும் நம்ம குடும்பம் முன்னேறும். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் நல்லா முன்னேறதுக்குள்ள வழியை தான் பார்க்கணும். இரண்டாவது தான் இதெல்லாம் பார்க்கணும். நம்ம வந்து நீங்க அப்பா அம்மாவை நினைச்சு பார்த்திருப்பீங்களா? எத்தனை பசங்க இறந்துருக்காங்க, அவங்க அப்பா அம்மா எவ்வளவு ஆயிரம் கனவுல இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, எத்தனை சின்ன குழந்தைகள் இருந்திருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும் பாருங்க. இந்த இதுல சிக்கி எத்தனை பேர் இறந்துட்டாங்க. ரொம்ப துயரமான சம்பவம். கருப்பு பக்கம் நம்ம தமிழ்நாட்டிலேயே கருப்பு பக்கமா இந்த வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எந்த கட்சிகள் கூட்டம் நடத்திருக்கு இதுவரை, ஆனா ஒரு வாட்டி வரை இப்படி நடந்தது இல்லை. மொதல் வாட்டி இந்த தமிழர்கள் வெற்றி கழகம் அந்த கட்சி பண்ண நேரம் நடந்திருக்கு. ஆனா நான் விஜய் குறை சொல்ல வரல, ஏன்னா அவருக்கு அவருக்கு ஆனா அவருக்கும் தெரியும்டாமா இவ்வளவு ஃபேன்ஸ் வரும், நம்ம எப்படி பண்ணணும்ட்டு. ஆனா போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வெறும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி தமிழர்கள் வெற்றி கழகத்துல இருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஆனா அங்க வந்தது வந்து பதினேழாயிரம் பிளஸ் தான், அவ்வளவுக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்காங்க. அப்போ பாத்துடுங்க எப்படின்ட்டு. ஒரு கூட்டமா இருந்தாலும் சரி, ஒரு மாநாடா இருந்தாலும் சரி, அதுல வந்து சின்ன பசங்களை கூட்டிட்டே போகக்கூடாது. ஏன்னா கூட்ட நெரிசல சிக்கி என்ன வேணா ஏற்படலாம், மூச்சு முட்டலாம், அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கலாம், எத்தனை பேர் பசியால இறந்திருப்பாங்க. நினைச்சு பாருங்க. காலையில பதினோரு மணிக்கு வந்திருக்காங்க அவருக்காண்டி. அந்த மக்கள் அந்த கூட்டத்துக்குள்ள வந்தா சாப்பிட முடியுமா? நீங்களே சொல்லுங்க. வெளியே போக முடியுமா? ஒரு கூட்டத்து அந்த கூட்டத்துக்குள்ள என்று ஆயிட்டா வெளியே வரவே முடியாது, ரொம்ப கஷ்டம். இருப்பினும் அவரை விஜயை பார்க்கறதுக்காண்டி வரணும் வரணும்னு வரணும், ஃபேன்ஸ் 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 சொல்லி வந்திருக்காங்க, அவரோட தொண்டர்கள் வந்திருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, வந்திருக்கிறீங்களே, ஆனா அந்த டிவிகே தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பன்னிரெண்டு மணிக்கு பன்னிரெண்டு அரைக்கு விஜய் வருவாருன்ட்டு. ஆனா அவர் வந்தது ஏழரை மணிக்கு. இந்த நம்ம அப்பாவி மக்கள் எவ்வளவு கஷ்டப்படும்.